ஹாய் வணக்கம் மக்களே, நாங்கள் இன்றைக்கு ஒரு சைக்கிள் கடைக்கு வந்தாங்க. சைக்கிள் வாங்குறதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம்.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், இன்றைக்கு நான் ஒரு சைக்கிள் ஒன்று வாங்க வந்தேன் கடையில். இது பார்த்தீங்கன்னா சுற்றி காட்டு எல்லாமே சைக்கிள் தான் நிற்கிது. சைக்கிள் தான். இந்த சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைக்கிள் இந்த வெளியே பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், அறுநூற்றி நாற்பத்தொம்பது ரூபா போட்டிருக்குது. மலிச்சு நானூற்றி எண்பத்தொம்பது ரூபாய்க்கு போட்டிருக்குது. இதை நான் இன்றைக்கு எடுக்க போகிறேன். சம்மர் தொடங்கிட்டு வெயில் தொடங்கிட்டு நீங்கள் சைக்கிள் ஓடுனா தான் இந்த இடம் இதுக்கு நல்லா இருக்குது. சோடி பார்க்க சூப்பராக இருக்கா, வேறு லெவலில் இருக்குது சைக்கிள்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிற சைக்கிள் எல்லாமே வந்து பேட்டரியிலேயும் ஓடலாம், அதாவது உலக்கியும் ஓடலாம். இது கூடுதலாக பார்த்தீங்கன்னா இந்த வயசு போன ஆட்கள்லாம் வாங்கினோமேன்னு சொன்னால் அவைகளுக்கு சைக்கிள் உழக்கிற கஷ்டமானு சொன்னால் பேட்டரியில் ஓ ஓட மாதிரி, மற்றது அவைக்கு உலக்கி கொண்டும் ஓடலாம். சில நேரம் உலக்கி இல்லாட்டி பேட்டரியை போட்டுட்டு ஓடிவினோம். இதில் நிற்கிற ஃபுல்லாக அந்த ஃபுல்லாக நிற்கிற சைக்கிள் எல்லாமே பேட்டரி சம்மந்தப்பட்ட சைக்கிளாக இந்த சைடில் ஃபுல்லாக நிற்கிது. இதில் நிற்கிற சைக்கிள்களும் அதே மாதிரி தான், அதே ச பேட்டரியில் ஓடுற சைக்கிள் எல்லாம். இதில் கூட கூட நிற்கிற சைக்கிள் வந்து பேட்டரியில் ஓடுற சைக்கிள் எல்லாம் நிற்கிது. எலக்ட்ரிக்காக ஓடுற எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட சைக்கிள் எல்லாம் நிற்கிது. என்ன சொன்னால் இப்போ அதான் எல்லாரும் விரும்பினோம், அதனால் அந்த சைக்கிள்லாம் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் சகல சைக்கிளுமே மலிவாக தான் போட்டிருக்கு. அதாவது நூறுரூவா இருநூறுவா அந்த மலிவாக போட்டிருக்கு. இப்போ நாலாயிரம் ரூபா சைக்கிள் வந்து மூவாயிரம் ரூபா அப்படி போட்டிருக்குது. இந்த மாதிரி சைடில் பார்த்து இதெல்லாம் எல்லாம் நார்மல் சைக்கிள். இது வந்து நார்மல் சைக்கிள். நார்மல் சைக்கிள் கூட இல்லை, கொஞ்சம் தான் நிற்குமேன்னு சொன்னால் இப்போ எல்லாம் நார்மல் சைக்கிள் எடுக்கிறதாக்கள் குறைவு. பேட்டரி சைக்கிள்லாம் எடுப்பினா. இப்போ நான் வந்து எடுத்த வந்து நார்மல் சைக்கிள் ஒன்று தான் எடுத்தேன். இந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கஸ்ட்ரோ கஸ்ட்ரோ பண்ணுற இடத்துல இருக்குது. இப்போ மலிவாக போட்டிருக்குது இந்த சைக்கிள். உங்களுக்கு பிரிஞ்சு விரும்பினா பிடிச்சா நீங்களும் போய் எடுக்கலாம் அந்த இடத்துல சைக்கிளை.
இதே மாதிரி இப்போ சம்மர் தொடங்கிச்சுன்னா இந்த இந்த பழைய விலைக்கே வந்துடும். இப்போ இதில் போட்டிருக்க விலை பழைய விலைக்கு இருக்குது தானே, அதே விலைக்கு வந்துடும். இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளில் ரவுண்ட் அடிச்சு நிற்கிற உள்ளுக்குள்ளே அவையல் சொல்லி தான் போனேன், சைக்கிள் ஓடி பார்க்க சொல்லி, கொஞ்சம் ஓடி பாருங்க நான் வாரம்னு சொல்லிட்டு. ஏன்டா சைக்கிளில் பழுதுகள் இருந்தால் நாங்கள் சொல்லணும், அதுக்காண்டி தான் ஓடி பார்க்கறதுக்கு சொல்லிப்பட்டு போயினோம். இப்போ நான் அந்த கடையை சுற்றி சுற்றி சைக்கிளில் ஓடிக்கொண்டே இருக்கிறேன்.
இது பார்த்திங்கன்னா பெண்களுக்குரிய சைக்கிள். இதுவும் மலிவாக தான் போட்டிருக்குது. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்களா, கஸ்ட்ரோப்பில் இருக்குது இந்த கடை.
இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளுக்குரிய சைக்கிள் நிற்கிது. அதாவது நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசுக்காரருக்கு இருக்கிற மாதிரி சை ஓடக்கூடிய மாதிரி அவைக்கு சைக்கிள் நிற்கிது. அதே மாதிரி மூன்று வயசு சின்ன பிள்ளைகளுக்கும் மூன்று வயசு அவை ஓ ஓட இல்லாத சும்மா காலால் தள்ளுற மாதிரி அவைக்கும் சைக்கிள் நிற்கிது. இதில்
இதுலேயும் சைக்கிள்லாம் நிற்கிது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் சின்ன சின்ன சைக்கிள் நிற்கிது, குட்டி சைக்கிள். இந்த பாருங்கள், நிறையான குட்டி சைக்கிளாக இருக்குது.
இதில் இருக்க அந்த பெட்டி மாதிரி இருக்கிற வந்து சின்ன பிள்ளைகள் அதுக்கு இருத்தி போட்டு அம்மா மாதிரி அப்பா மாதிரி சைக்கிளில் கொழுவி போட்டு இழுத்துண்டு ஓடுற மாதிரி தான் இருக்குது எங்களை சைக்கிள். இப்போ நாங்கள் எடுத்த சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கழுவி பூட்டி போட்டு தான் நான் தெரியணும்னு சொல்லி ஒரு மணி நேரம் வெயிட் பண்ண சொல்லி அதான் வெயிட் பண்ணி நிற்கிறோம். இதில் ஹெல்மெட் நாங்கள் புறம்பாக வாங்கணும். அதே மாதிரி சைக்கிளில் வந்து ஸ்டாண்ட்லேருந்து லைட்லேருந்து எல்லாம் புறம்பாக தான் நாங்கள் வாங்கணும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் அந்த சைக்கிளை போய் வாங்குங்கோ. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் தொடர்ந்து நான் நல்ல வீடியோ போடுவேன். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.